வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ free fire பார்த்தீங்கன்னா டிப்ஸு பார்க்க போகிறோம். ஸோ டிப்ஸுன்னு சொல்ல முடியாது, ஒரு பக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த bug எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபேக்ட்ரி ஆண்ட இறங்கிடுங்க. ஸோ ஃபேக்ட்ரி மேலே இறங்காதீங்க, ஃபேக்ட்ரிக்கே வந்து இறங்கிடுங்க. அப்போ தான் இந்த bug பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, உங்கள் கையில் கன்று எதுவுமே நீங்கள் எடுக்க தேவையில்ல, நெட்டு கூட ஆஃப் பண்ண தேவையில்ல. நீங்கள் அப்படியே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல படுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோடு மாதிரி இருக்கா, அதை வந்து லைட்டாக முன்ன மட்டும் நகருங்க. ஸோ இப்போ நான் கரெக்டாக பண்ணலை. ஸோ இப்போ ரெண்டாவது தடவை பண்ணுறேன் பாருங்கள். அந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த கோட்டுக்கு நடுவில் நீங்கள் வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நான் மூவ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய முகம் பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து புதஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரு bug, இது பாருங்கள். ஸோ செம்மையாக இருக்குது. ஸோ நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. ஸோ ஈஸியாக ஒரு மெத்தடு தான் இது. ஸோ நீங்கள் ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது மாதிரியே பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி ஒரு கோடு இருக்குது. ஸோ அந்த கோட்லேயும் இப்போ நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ இந்த கோட்டில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்பான பக்குகள் வந்து பண்ணலாம். ஸோ இப்போ நான் முன்னாடி போயிட்டு உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ அங்கே முன்னாடி இருக்குது பாருங்கள், முன்னாடி போயிட்டு ஸோ அது போலவே கோடு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த கோட்டில் வந்து நீங்கள் இது போலவே பண்ணணும். நான் வந்து ஃபஸ்ட்டு தடவை பண்ண மாதிரி பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு தடவை பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது ஒரு ரெண்டு bug இருக்குது. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டில் பண்ண bug தான் நம்ம இப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம வேறு bug வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம இது போல் வீடியோ போகிறப்போ உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான bug பண்ண போகிறோம். ஸோ செம்மையாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நான் அது மேலே ஏறிட்டு, அதாவது கொஞ்சம் நம்ம வந்து சைடில் வந்து நிற்கிறோம். ஸோ இப்போ பாருங்கள், நிற்கிறத பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது bug செம்மையாக இருக்குது. ஸோ இது போல் வந்து ரெண்டு bug இன்னும் இருக்குது. ஸோ அந்த பக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து யார் வேணாலும் டைப் பண்ணலாம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கு அப்போ தான் தெரியும் இந்த பக்லாம் ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ இது போல் டிப்ஸு அண்டு பக்ஸு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் வேணுன்ட்டு. ஸோ நான் உங்களுக்காக வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த பாண்டா பார்த்தீங்களா எப்படி எக்ஸசைஸ் பண்ணுது, செம்மையாக இருக்குல்ல பார்க்கவே. இது போல் அதிகமான பக்ஸு பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு வேணுமா வேணாமான்றது நீங்கள் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொன்னால் தான் ஸோ நான் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ இங்கே கீழே பாருங்கள், இது ஒரு பக்ஸு, அதாவது படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இது ஒரு பக்ஸு. ஸோ இன்னும் வேறு ஒரு பக்ஸு பார்த்திங்கன்னா இன்னும் செம்மையாக இருக்கும்.
ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மேலே நிறைய பேர் இருப்பாங்க. உஷாராக இந்த பக்கு பண்ணுங்கள். ஏன்னா உங்களை ஷூட் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஷூட் பண்ணாத வரைக்கும் பரவாயில்ல, நல்லா பார்த்து ஒரு பக்கு பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த பக்கு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு ஃபுல்லாக தெரியுது, கால் மட்டும் உள்ளே இருக்குது. ஸோ இந்த பக்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒர்க் ஆச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுறேங்க. ஸோ thanks for வாட்சிங்.